பினாங்கு பிரையில் கம்போங் மெயின் ரோடு இந்திய குடியிருப்பு பகுதியை பாதுகாக்கும்படி பினாங்கு மாநில அரசாங்கத்திற்கு முன்னாள் துணை முதலமைச்சர் பேராசிரியர் டாக்டர் ராமசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய வீடமைப்பு திட்டங்களுக்காக அந்த குடியிருப்பு பகுதியை பினாங்கு அரசாங்கம் அகற்றிவிடக் கூடாது என உரிமை கட்சியின் தலைவருமான அவர் வலியுறுத்தினார். பிரையை சுற்றிலும் மற்றும் அங்குள்ள 700 குடிசைவாசிகளின் குடும்பத்தினருக்காக உயரமான அடுக்குமாடி வீடுகளை கட்டும் திட்டத்தை பினாங்கு மாநில அரசாங்கம் மேற்கொண்டால் பிரையில் கம்போங் மெயின் ரோட் சாலையிலுள்ள இந்திய குடியிருப்பு பகுதியும் அழிந்துவிடும் என பிரை சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினருமான ராமசாமி சுட்டிக்காட்டினார். கம்போங் மெயின் ரோட் பிரையில் சில ஆண்டுகளுக்கு முன் வாங்கிய நிலத்தில் கட்டப்பட்ட வீடுகளில் சுமார் 160 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்தியர்களின் 200 ஆண்டுகால குடியிருப்பு பகுதியாக நம்பப்படும் அங்கு அண்மையில் பினாங்கு அரசாங்கம் புதிய நில விண்ணப்பங்களை முடக்கம் செய்திருப்பதால் மேலும் அதிகமான அடுக்குமாடி வீடுகளை கட்டும் திட்டத்தை அமுல்படுத்தும் சூழ்நிலை உள்ளது. அதோடு 20 குடும்பத்தினர் வெற்றிகரமாக நிலத்திற்கு விண்ணப்பம் செய்து தங்களது நிலத்தையும் பெற்றுள்ளனர். இந்த நிலையில் புதிய நில விண்ணப்பங்கள் அனுமதிக்கப்படாமல் உயரமான அடுக்குமாடி வீடுகளை கட்டும் திட்டத்தை மாநில அரசாங்கம் தொடர்ந்தால் கம்போங் மெயின் ரோட் இந்தியர்களின் குடியிருப்பு இடமாக இருக்காது. எனவே இந்தியர்களின் அந்த குடியிருப்பு பகுதியை பினாங்கு மாநில அரசாங்கம் தொடர்ந்து நிலைநிறுத்த வேண்டும் என ராமசாமி வெளியிட்ட அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளார். பேராவில் குறுக்கோட்ட பயிற்சியில் கலந்து கொண்ட பொது நடவடிக்கை படையின் போலீஸ்காரர் ஒருவர் அதீத வெப்ப தாக்கத்தினால் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் குறித்து புக்கிட் அமான் விசாரணையை மேற்கொள்ளும். இதனை புக்கிட் அமான் நிர்வாக இயக்குனர் அஸ்மி அபு காசிம் உறுதிப்படுத்தினார். இதனிடையே இதுபோன்ற சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவது நிர்ணயிக்கப்பட்ட நடப்பு விதிமுறையாகும் என உலுகிந்தா பொது நடவடிக்கை மையத்தின் கொமாண்டர் ஹபீஸ் கடிர் தெரிவித்திருக்கிறார். சம்பந்தப்பட்ட அந்த போலீஸ்காரரின் மரணம் தொடர்பான அறிக்கை ஏற்கனவே புக்கிட் அமானுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதன் முடிவுக்காக தாங்கள் காத்திருப்பதாகவும் அவர் கூறினார். பொது நடவடிக்கை படையின் குறுக்கோட்ட பயிற்சியின் போது ஈப்போ 7வது பட்டாளத்தின் பிளென்டன் 6வது பிரிவைச் சேர்ந்த லான்ஸ் காப்ரல் ஜுல்கிஃப்லி ரோசாக் வியாழக்கிழமை கீழே விழுந்ததால் சுயநினைவு திரும்பாமலேயே அதீத வெப்பத்தாக்கம் மற்றும் உடல் உறுப்பு செயல் இழந்ததால் மரணமடைந்தார் என ஹபீஸ் கடிர் தெரிவித்தார். 31 வயது ஜுல்கிஃப்லியுடன் அந்த பயிற்சி மையத்தில் ஏப்ரல் 28ஆம் தேதி தொடங்கிய அடிப்படை பயிற்சியில் இதர 251 பேர் கலந்து கொண்டனர்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
ஜோஹர் பாருவில் ஆடவர் ஒருவர் ஓட்டிச் சென்ற டொயோட்டா வியோஸ் கார் கவிழ்ந்த பின்னர் இஸ்தானா பசார் அரண்மனையின் வேலியில் மோதியது. நேற்று மாலை மணி 3 அளவில் நடந்த அந்த சம்பவத்தில் சாலை வழுக்கியதால் 25 வயதுடைய நபர் தனியொருவராக ஓட்டிச் சென்ற கார் இந்த விபத்திற்கு உள்ளானதாக தென் ஜோஹர் பாரு மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ரவுப் ஸ்லாமாட் தெரிவித்தார். இந்த விபத்தில் இதர வாகனங்கள் எதுவும் சம்பந்தப்படவில்லை. அந்த காரை ஓட்டிய நபர் மது போதையில் இல்லை என்பதோடு அவர் போதைப் பொருளையும் பயன்படுத்தவில்லை என சிறுநீர் பரிசோதனையின் மூலம் கண்டறியப்பட்டதாகவும் ரவுப் ஸ்லாமாட் கூறினார். அந்த கார் ஓட்டுநர் காயத்திற்கு உள்ளாகவில்லை என்பதோடு அவர் போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். 1987ஆம் ஆண்டு போக்குவரத்து சட்டத்தின் 43வது விதியின் கீழ் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த விபத்து தொடர்பான காணொளி சமூக வலைதளத்தில் வைரலானதோடு அரண்மனையின் வேலி சேதமடைந்திருப்பதையும் அதில் காண முடிந்தது. பண்டார் மக்கோத்தா செராஸில் உள்ள மழலையர் பள்ளியில் விடப்பட்ட தனது 17 மாத பெண் குழந்தையை அதன் பராமரிப்பாளர் ஒருவர் தாக்கியிருப்பதாக அக்குழந்தையின் தாயார் குற்றம் சாட்டியுள்ளார். இச்சம்பவம் குறித்து 32 வயது ஹெங் லீ ஷ்வான் போலீசில் புகார் செய்திருப்பதாகவும் தெரிவித்தார். மழலையர் பள்ளியின் முன்னாள் ஊழியர் ஒருவர் மே மாதம் 28ஆம் தேதி வாட்ஸ்அப்பில் தனக்கு பகிர்ந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோ பதிவு காட்சிகள் கிடைத்ததைத் தொடர்ந்து தனது குழந்தை தாக்கப்பட்டிருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்ததாக அவர் கூறினார். பராமரிப்பாளர் தனது குழந்தையின் வாயில் கட்டாயமாக உணவு திணிப்பதையும் தனது குழந்தை அழும் காட்சியையும் அந்த வீடியோவில் கண்டதையும் ஹெங்லி ஷ்வான் தெரிவித்தார். அதோடு தனது குழந்தையின் முடியை பராமரிப்பாளர் இழுத்ததோடு தலையிலிருந்து முடி வெளியான புகைப்படத்தையும் அந்த மழலையர் பள்ளியின் முன்னாள் ஊழியர் வெளியிட்டிருப்பது தமக்கு மேலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக அவர் கூறினார். இதர குழந்தைகளும் இதுபோல் துன்புறுத்தப்பட்டிருக்கலாம் என தமது கணவர் கெனத் தியாலாவேயுடன் நடத்திய செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்த ஹெங்லி ஷ்வான் இச்சம்பவம் குறித்து போலீஸ் விசாரணை நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சபா பெக்கான் சூக்கில் உள்ள பெட்ரோல் நிலையத்தின் கண்ணாடி கதவை இரும்பினால் உடைத்து உள்ளே புகுந்து அங்கிருந்து ரொக்கம், சிகரெட் மற்றும் கைத்தொலைபேசியையும் திருடிச் சென்ற 3 நபர்களை கண்டறியும் முயற்சியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பெட்ரோல் நிலையத்திற்கு சுமார் 4500 ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளது.
நள்ளிரவு 12:30 மணி அளவில் அந்த எரிபொருள் நிலையம் இயங்காத போது இந்த கொள்ளைச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த கொள்ளையில் சம்பந்தப்பட்ட 3 சந்தேக நபர்களின் நடவடிக்கைகள் அந்த பெட்ரோல் நிலையத்தின் ரகசிய கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. அவர்கள் புரோடுவா பெசா கார் மூலம் அந்த பெட்ரோல் நிலையத்திற்கு வந்துள்ளனர். அந்த காரின் எண்பட்டை போலியானது என்பதோடு அது மற்றொரு காரின் எண்பட்டை என்றும் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. அவர்கள் ஜேக்கெட் அங்கி அணிந்திருந்ததோடு கையுறை மற்றும் முக கவசத்தையும் அணிந்திருந்தனர். அந்த சந்தேக பேர்வழிகளில் ஒருவன் கண்ணாடி கதவை உடைத்த பின் இதர இருவர் கொள்ளையிடுவதற்காக உள்ளே நுழைவதை காணொலியில் காண முடிந்ததாக கெனிங்காவ் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் யாம்பில் அனாக் காராய் தெரிவித்தார். Tata Punch SUV வாகனம் தொடர்பான ஆபத்தான விபத்தை காட்டும் சம்பவத்தை பிரதிபலிக்கும் வைரல் காணொளி ஜம்மு மற்றும் காஷ்மீரிலிருந்து வெளியாகியுள்ளது. அந்த வாகனம் சாலையை விட்டு விலகி செங்குத்தான மலைச்சரிவில் சரிந்து விழுவதை அருகில் இருந்தவர்கள் காணொலியில் அதனை பதிவு செய்துள்ளனர். பார்வையாளர்கள் தலையிட முயன்ற போதிலும் அந்த SUV வாகனம் இறுதியில் கட்டுப்பாட்டை இழக்கிறது. எனினும் அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் விரைவாக செயல்படுவதையும் காண முடிகிறது. மேலும் வாகனம் மலைப்பகுதியில் உருளும் முன் பெரிய அழிவிலிருந்து ஓட்டுநர் உயிர் தப்பி வெளியேறுகிறார். விபத்துக்கான காரணம் தெளிவாக தெரியவில்லை. கீழ் நோக்கி செல்லும் செங்குத்தான பகுதியில் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. விரைவுபடுத்தவும் கட்டுப்பாட்டை மீண்டும் பெறவும் முயற்சி மேற்கொள்ளப்பட்ட போதிலும் துரதிருஷ்டவசமாக அந்த முயற்சி தோல்வியடைந்தது. இந்த சம்பவம் குறிப்பாக சவாலான மலைப்பாங்கான நிலப்பரப்பில் பாதுகாப்பான ஓட்டுநர் நடைமுறைகளின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுவதாக உள்ளது. இந்த காணொளி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டது முதல் அதனை 54,000த்திற்கும் மேற்பட்டோர் பார்த்துள்ளதோடு நெட்டிசன்கள் பல்வேறு கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றனர். மரணத்திற்கான நெருக்கமான அழைப்பு என அச்சம்பவத்தை நெட்டிசன் ஒருவர் வர்ணித்துள்ளார்.